வணக்கம். Hitech NewsTV செய்திகள். அதிமுக தென் சென்னை வடக்கு மாவட்டம் தி.நகர் கிழக்கு பகுதி சார்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே.பழனிசாமி அவர்களின் 70வது பிறந்தநாளை முன்னிட்டு தி.நகர் கண்ணம்மாபேட்டை முத்துரங்கம் சாலையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. பகுதி செயலாளர் எம்.வெங்கட் ஏற்பாட்டிலும் வட்ட செயலாளர் 141வது வட்ட செயலாளர் ஜி.சுப்பு முன்னிலையிலும் இந்நிகழ்வானது நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தென்சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் தி.நகர் சத்யா அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் கமலி, கணேஷ், ஜாகிர், சின்னத்தம்பி, மாலதி, கேசவன் மற்றும் மகளிர் அணியினர், பகுதி வட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் பழரசங்களை வழங்கினர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை